தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் ஒரு திருந்தாத ஜென்மம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விஜய் இவர் ஒரு கூத்தாடி, திரைப்படத்தில் நடித்து அதன் மூலமாக சம்பாதிப்பதற்காக வந்தவர். தற்பொழுது தேவைக்கும் அதிகமாக இவர் பணம் சம்பாதித்து விட்டார். பணக்கொழுப்பு அரசியலுக்கு வர வைத்தது, அல்லது யாருடைய தூண்டுதலின் பேரிலோ அரசியலுக்கு வந்துள்ளார். அதுதான் உண்மை. இவருக்கு சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது என்றுதான் சொல்ல வேண்டும். சொந்தமாக சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது, சுயமாக செயல்படக்கூடிய எந்த ஒரு செயல்பாடுகளும் கிடையாது. அரசியல் கட்சியை ஆரம்பித்துவிட்டு அரண்மனைக்குள் தூங்குகிறார். இவரை நம்பி பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர், பணத்தை போட்டுள்ளனர், தற்பொழுது விழிபிதுங்கி போய் உள்ளனர். அதுதான் உண்மை. ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் முதலிலே பொதுவெளிக்கு வர வேண்டும். ஆனால் விஜய் பொதுவெளிக்கு வரவில்லை. பொதுமக்களுக்காக போராட வேண்டும், பொதுமக்களுக்காக போராடவில்லை. பொதுமக்களுடைய குறைகளை கேட்க வேண்டும், பொதுமக்களுடைய குறைகளை கேட்கவில்லை. தன்னுடைய கட்சிக்காரர்களையாவது சந்திப்பதற்கு அனுமதிக்க வேண்டும், அங்கேயும் வாய்ப்பில்லை. அதன் பொதுச் செயலாளரை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர்கள், ஆலோசகர்கள் முதல் கொண்டு கட்சியின் முன்னணி தலைவர்களே விஜயை சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இதுதான் விஜயோட நிலைப்பாடு. விஜய் தற்பொழுது ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராக இருக்கும் பொழுதே அவரை சந்திக்க முடியவில்லை. அவர் முதலமைச்சரானால் சந்திக்க முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். விஜய் வெளியே வரப்போகிறார், தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரப்போகிறார், சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப் போகிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் விஜய் திருந்தவில்லை. இன்னும் அவர் வெளியே வரவில்லை, சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவில்லை, பொது வாழ்வில் ஈடுபடவில்லை, பொது வெளிக்கு வரவில்லை. ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்துவிட்டு அவர் ஒரு அரண்மனைக்குள் முடங்கி கிடக்கிறார். அதுதான் உண்மை. அடுத்ததாக, ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவராக வந்தவர் தானாக எழுதி வைத்து பேச தெரியாமல் தானாக சொந்தமாக மடை திறந்த வெள்ளம் போல பேச வேண்டும். அதுதான் உண்மை. அதுதான் நல்ல தலைவருக்கு அழகு. எழுதி வச்சு வாசிக்கக்கூடாது, மைக்கை பிடிச்சிட்டு மடை திறந்த வெள்ளம் போல பேசணும். இன்னைக்கு செந்தமிழன் சீமான் மாதிரி, அண்ணாதுரை மாதிரி மடை திறந்த வெள்ளம் போல பேசணும். ஆனால் அதுக்கு அந்த தகுதியே கிடையாது. முதல் பிட்டு பேப்பரில் எழுதி வாசிட்டு இருந்தாப்புல, இப்போ A4 சீட்டில் எழுதி வாசிக்கிறாப்புல. என்னைக்கு இவர் சொந்தமாக பேச போகிறாப்புலன்னு சொல்லி கேட்டால் அதிலும் திருந்துற மாதிரி தெரியல. இன்னும் 100 வருஷம் ஆனால் கூட அவர் எழுதி வச்சதை தான் வாசிப்பாப்புல. திரைப்பட இயக்குனர் எழுதி கொடுத்ததை வாசிக்கிற மாதிரி இப்போ டைலாக் பண்ணிட்டு போகிறார். அந்த A4 சீட்டில் பார்த்தா எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்குன்னு கேட்டால், இந்த இடத்தில் இடதுபுறமாக திரும்பி பேசவும், இந்த இடத்தில் வலதுபுறமாக திரும்பி பேசவும், இந்த இடத்தில் கண்ணை உருட்டி பேசவும், இந்த இடத்தில் மிகவும் ஆக்ரோஷமாக பேசவும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. அதுபடி நடந்துக்கிறார். இந்த இடத்துல கத்தி பேசவும் அப்படின்னு இருக்கு. உடனே கத்தி பேசுறாப்புல.
குறிப்பு அப்படின்னு சொல்லி போட்டு இந்த இடத்துல வலதுபுறம் திரும்பி பேசவும், இந்த இடத்தில் இடதுபுறம் திரும்பி பேசவும், இந்த இடத்தில் நேராக பேசவும், இந்த இடத்தில் வானத்தை பார்த்து பேசவும், இந்த இடத்தில் கத்தி பேசவும், இந்த இடத்தில் நிறுத்தி பேசவும் அப்படின்னா குறிப்புன்னு சொல்லி போட்டு எழுதியிருக்கு. அதுபடி ஆக யாரோ எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு இருக்காப்புல, சொந்தமாக என்னைக்கு பேச போறாருன்னு சொல்லி கேட்டால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் திருந்தாத ஜென்மம், அவர் சொந்தமாக எழுதி அவர் இனிமேல் சொந்தமாக பேச போகிறது கிடையாது. இன்றைக்கி ரசிகர் கூட்டத்தை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்காப்புல. அந்த ரசிகர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தூக்கி வீசுறாங்க பவுன்சர். இன்னைக்கு போலீஸில் கேஸ் கொடுத்துருக்காப்புல. இவரை பார்க்கறதுக்கு வந்த தொண்டர்கள் ஒரு 4 பேர் இறந்துட்டாங்க. விஜயை பார்க்க வந்த தொண்டர்கள் 4 பேர் இறந்துட்டாங்க. மாநாட்டுக்கு வந்தவங்க அவங்க குடும்பத்துக்கு நிதியுதவி பண்ணலாம், ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ. அவர்கிட்ட இல்லாத காசா விஜய்கிட்ட. ஆனால் விஜய் அதை செய்கிற மாதிரி தெரியல. ஆனால் அன்றைக்கி லட்சக்கணக்கான ரூபாயை போட்டு இன்றைக்கி தொண்டர்கள் வந்து விஜய்க்காக வேண்டி அந்த மாநாட்டுக்கு வந்தாங்க. பேனர் அடித்தாங்க, ஃப்ளக்ஸ் அடித்தாங்க, நோட்டீஸ் அடித்தாங்க, சுவர் விளம்பரம்லாம் பண்ணாங்க, கார் பிடிச்சி வந்தாங்க, சரக்கு அடிச்சுட்டு வந்தாங்க, பிரியாணி கோட்டெல்லாம் கொண்டு வந்து நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப வேதனையான விஷயம். இன்னைக்கு தொண்டர்கள் பணத்தை இறைச்சிருக்காங்க. ஒரு பொது வாழ்வுக்கு வந்த ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவர் சொந்தமாக அவர் பேசணும், அது பேச போகிறது கிடையாது. அடுத்து அரண்மனையை விட்டு வெளியே வந்து பொது வெளிக்கு வரணும், அதுவும் வரப்போகிறது கிடையாது. பத்திரிகையாளர்களை தைரியமாக சந்திக்கணும், அதுவும் தைரியமாக சந்திக்க போகிறது கிடையாது. பொதுமக்களுக்காக போராடணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், பொதுமக்களை சந்திக்கணும், அதுவும் சந்திக்கலை. கட்சி தலைவர்களை, முன்னணி தலைவர்களை சந்திக்கணும், சந்திக்கலை. கட்சி தொண்டர்களை சந்திக்கணும், அதுவும் சந்திக்க போகிறது கிடையாது. ஆக அரண்மனை அரசியல் பண்ணுகிறார் விஜய். விஜய் ஒரு திருந்தாத ஜென்மம், அது திருந்த போகிறது கிடையாது. அதனால வர சட்டசபை தேர்தலில் தமிழக மக்கள் விஜய்க்கு பலத்த அடி கொடுப்பாங்க. தமிழக மக்கள் ஒன்றும் கேனப்பயல்கள் கிடையாது. பவுடர் பூசின மூஞ்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு தமிழக மக்கள் கேனப்பயல்கள் கிடையாது, சரிங்களா? அதனால இதை தெரிஞ்சுக்கிட்டே இன்னைக்கு ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல. இதை தெரிஞ்சும் கூட அரசியலுக்கு வந்த சிவாஜி கணேசன், சரத்குமார், விஜயகாந்த், கமலஹாசன்லாம் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. விஜயகாந்த் இதை தெரிஞ்சு அரசியலுக்கு வந்தாரா தெரியாம அரசியலுக்கு வந்தாரான்னு தெரியல. இன்னைக்கு எம்ஜிஆர் வந்து சொல்றாங்க, எம்ஜிஆர் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல வருடங்களா அரசியல் இருந்தவர். கட்சி தலைவராக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டவர், எம்எல்சியா பதவி வகித்தவர், கட்சிக்கு பொருளாளராக இருந்தவர், பல பிரச்சார கூட்டங்களில் பேசினவர், அரசியல் அனுபவம். அதே நேரத்தில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாரு, பொதுமக்களை சந்திச்சாரு, கட்சி தொண்டர்களை சந்திச்சாரு, ஊர் ஊரா போய் பேசினாரு. அது எழுதி கொடுத்து பேசல, எழுதாமலே மைக்கு பிடிச்சி பேசினாரு, பல மணி நேரம் பேசினாரு. மக்களை எளிதாக சந்திக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தார். அதனால தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். தோல்வியே அடையாமல் அவர் ஜெயிச்சவர். ஜெயலலிதா கூட தோல்வி அடைஞ்சாங்க. அவங்க போட்டியிட்ட பர்கூர் தொகுதியில் கூட 8000 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க. தோல்வியே அடையாத ஒரு தலைவர் எம்ஜிஆர். அது காரணம் அவர் மக்களை சந்திச்சாரு, அரண்மனை அரசியல்லாம் பண்ணல, சாமானியனோட கலந்து நின்னார். இன்னைக்கு அரண்மனை அரசியல் பண்ணிட்டு இருக்க ஒரு விஜய், இதை தெரியுமா தெரியாதான்னு தெரியல.
பவுடர் பூசின முகத்துக்கு மக்கள் ஓட்டு போடுறது கிடையாது. மக்கள் வந்து பவுடர் பூசிட்டு வர அந்த முகத்துக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ஒன்றும் கேனப்பயில்கள் கிடையாது. அதை விஜய் புரிஞ்சுக்கணும். வருகிற சட்டசபை தேர்தல் விஜய் களத்தில் இறங்கி பணி செய்யாவிட்டால் விஜய் போட்டியிடுற தொகுதியில் கூட அவருக்கு டெபாசிட் கிடைக்காது. அதான் உண்மை.